ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
வரவரமுனி விஷய பூர்வதினச்சர்யா மற்றும் வரவரமுனி சுச்சரித சஷகம். மகதி ஸ்ரீமதி துவாரே கோபுரம் சதுரானனம் பிரணிபத்ய சனைரத்னః பிரவிசந்தம் பஜாமி தம். திருவரங்கம் பெரிய கோயில் பெரிய வாசலிலே நான்முகன் கோட்டை வாசல் என்னும் பிரசித்தியுடைய திருக்கோபுர நாயனாரை தெண்டனிட்டு மெதுவாக உள்ளே எழுந்தருளிய ஸ்ரீ மணவாள மாமுனிகளை வணங்குகின்றேன். திருமழிசை அண்ணாவப்பங்கார் அருளிச் செய்த வரவரமுனி சுச்சரித சஷகம். தத்வா க்ஷேத்ரம் மட்டீயம் பிருதகபுஜிமிஷாத்ரங்கபர்த்ரே நிஷீதே விருத்தாம் காஞ்சித் விவாஸ்ய ஸ்தவிரதருருஹன்யாயதோலர்கஹேதோஹோ பத்னீம் விருத்தாம் ச ஹித்வா புனரபி கிருபயா வைஷ்ணவாகோ விமுக்தாம் அங்கீகுர்வன்ன சாஹ்யாகதவரதஹரீம் ஸ்வீச்சகாராதிகிருச்ராத். ஒரு சமயம் மடத்திற்குச் சொந்தமான விளைநிலத்து கூலியாட்கள் மடத்திற்கு சொந்தமான விடத்தில் உண்டு சென்றதை அறிந்து உடனே அந்நிலத்தை பெருமாளுக்கு சமர்ப்பித்தார். ஒரு நாள் வயதான மூதாட்டி ஒருத்தி இரவு மடத்திலே சயனிக்க படுக்க முற்பட கிழட்டனிலாகிலும் மரமேற வல்லதொன்றன்றோ, உகவாதார் அபவாதம் சொல்ல இது போதுமே என்று கூறி அவ்வம்மையாரை வெளியேற்றினார். தளிகைக்காக கரியமுது திருத்தித் தரும் அம்மையார் ஒரு ஸ்ரீவைஷ்ணவர் பரிவோடு சமர்ப்பித்த தூதுளங்கீரையை உதாசீனப்படுத்தியதை அறிந்து அவ்வம்மையாரை கைங்கரியத்திலிருந்து விலக்கி பின்னர் பாகவத அவமானம் பண்ணின பாபத்திற்கு மன்னிப்பு கேட்கச் செய்து கிருபையுடன் ஏற்றுக்கொண்டார். ஜீயரை ஆசிரயிக்க தனியே வந்த வரம் தரும் பெருமாள் பிள்ளையை வரதகரியை ஸ்ரீவைஷ்ணவர்களை முன்னிடாது தனித்து வருவதே என்று வெறுத்து ஆறு மாதம் புறத்திண்ணையிலே இருக்கச் செய்து பின்பு அங்கீகரித்தருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்தியே குரோதி நாம சம்வத்சரே தட்சிணாயனே சுக்லபக்ஷே சரத்ருதௌ விருச்சிகமாசே அஷ்டம்யாம் அஸ்யாம் சுபதிதௌ பானுவாசர யுக்தாயாம் சதபிஷக் நக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். பிள்ளை உறங்காவில்லிதாசரின் கிருஷ்ண பக்தி. திருவரங்கம் திருவீதியில் ஓர் இடையனை மரத்தோடு சேர்த்து கட்டி வைத்து சேவகர்கள் அவனை அடித்து கொண்டிருந்தனர். தற்செயலாக அந்த வழியாகச் சென்ற பிள்ளை உறங்காவில்லிதாசர் நடந்தது என்ன என்று விசாரித்தார். அரண்மனைக்கு போக வேண்டிய பாலை அந்த இடையன் திருடிவிட்டான், அதனால் அடி வாங்குகிறான் என்று சேவகர்கள் தெரிவித்தனர். அரண்மனைக்கு போக வேண்டிய பாலை அந்த இடையன் திருடிவிட்டான், அதனால் அடி வாங்குகிறான் என்று சேவகர்கள் தெரிவித்தனர்.
இடையன் கட்டுண்டு அடியுண்டு கிடப்பதை கண்டதும் பிள்ளை உறங்காவில்லிதாசருக்கு கண்ணபிரான் வெண்ணெய் களவு செய்து உரலோடு கட்டுண்டு விம்மி அழுதது நினைவுக்கு வந்தது. அதனால் மெய்மறந்து செய்த தவறுக்கு நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், என்னையே கட்டி வைத்து தண்டியுங்கள் என்று கூறி அவ்விடையனை விடுவித்தார். இவ்வரிய செய்தியை பெரியவாச்சான் பிள்ளை தெரிவிக்கிறார். திருவிருத்தம் தொன்னூற்று எட்டு. பிள்ளை உறங்காவில்லிதாசரின் கிருஷ்ண பக்தி வெளிப்பட்ட சந்தர்ப்பங்களில் ஒன்றை திருவாய்மொழி பிள்ளை குறிப்பிடுகிறார். அஞ்சன வண்ணா அசலகத்தார் பரிபவம் பேசத்தரிக்க கில்லேன், பெரியாழ்வார் திருமொழி ரெண்டு ஒன்பது ரெண்டு என்பதற்கு விளக்கமாக பிள்ளை உறங்காவில்லிதாசரின் புலம்பலை பதிய வைத்துள்ளார். கண்ணபிரான் திருடினான் என்பதை கேட்டதும் பிள்ளை உறங்காவில்லிதாசர் மனம் திருவாய்ப்பாடிக்கே சென்றுவிட்டது. குறை கூறியவர்களை பார்த்து, கண்ணபிரான் எந்த பூட்டை உடைத்து விட்டான், எந்த மாணிக்கத்தை திருடிவிட்டான், அவனை பற்றியெல்லாம் குறை கூறுகிறார்களே, அவனுக்கே கறக்க வேண்டிய பசுக்களும் கடைய வேண்டிய வெண்ணையும் மிகுதியாக தன் வீட்டிலேயே இருக்கும்போது தன் வீட்டிற்கும் பிறருடைய வீட்டிற்கும் வேறுபாடு தெரியாமலும் மேலே விளையப்போவது அறியாமலும் வேறு ஓர் வீட்டில் புகுந்து விட்டான். வெண்ணையை திருடினான், பாலை திருடினான் என்று அவனை பற்றி ஏன் இப்படி கூசாமல் பழி கூறுகிறார்கள் என்று சிறு பிள்ளையைப் போல் புலம்புவாராம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.